நான் ராம்கி பார்த்தோன்னே எனக்கு ஒரு பெரிய அப்படியே சந்தோஷமாக இருந்தது. சே, ஏன்னா இந்த வெள்ளை முடி வச்சு இளமையாக இருக்கிற ஒரு ஆள் தான் நான் ரொம்ப ரசிக்கிறது வந்து ரஜினி சாரை தான். ரொம்ப ஆ இப்போ வந்த வெள்ளை தாடி இல்லை, பொதுவாக வாழ்க்கையில் நான் பார்க்கும் போதெல்லாம் அவரை அந்த வழுக்கு தொல்லையோடு வருவார். அவர் ஒரு பெரிய இமேஜ், சூப்பர் ஸ்டார்ன்ற இமேஜே இருக்காது. வழுக்கு தொல்லையோடு வருவார், சாதாரணமாக இருப்பார். என்ன அழகாக இருப்பான் மனுஷன், இளமையாக இருப்பார். அதுக்கப்புறம் நான் ரொம்ப ரசித்தது இந்த வெள்ளை தாடி, இந்த என்னது சால்ட் அண்ட் பெப்பர் ஏதோ ஒரு பேரை சொல்கிறாங்க, அது ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அந்த முடியோடு இருக்கிறது அழகாக பார்த்து இளமையாக பார்த்தது அஜித்து தான். எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருந்தேன், எப்படா அவங்கெல்லாம் வெள்ளை தாடியோட எல்லாம் அழகாக இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வெள்ளை முடியோட சுற்றினேன் கொஞ்ச நேரம். அப்போ என்ன பார்த்தல, என்னண்ணே வயசாகிடுச்சாண்ணே கேட்டான். ஓகே, அவங்களும் வச்சா சின்ன பசங்க அது சொல்லிங்க, என்ன வச்சா மட்டும் வயசானவன்னு சொல்கிறீங்க. அதுலேயும் அடிப்படுது பாரு, முடி மசுறு வச்சா கூட அடிப்படுதுறான்னா இப்போ எவ்வளோ கெட்ட நேரம் நமக்கு அப்படின்னு நினச்சி இப்போ பார்த்தா மாப்பிள்ளை ராம்கி வந்து இந்த வெள்ளை தாடி இப்போ மூணாவது ஆள் நான் பார்த்துருக்கேன் இந்த வெள்ளை தாடி வச்சு இளமையாக இருக்கிற ஒரே ஆள்.